தீராத பிரச்சனைகள் எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறு இருந்துகிட்டே இருக்கு கேள்விக்கான ஒரு பதில் என்ன கேட்டீங்கன்னாக்கா முருகா எது எல்லாம் கிடைக்கணுமோ அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகா வாவா இத நம்ம வந்து விட்டு சொல்லக்கூடிய மகா மந்திரம் எப்பேற்பட்ட சூழ்நிலும் துன்பையிலும் நீங்க ஏதோ சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கீங்க அதுல வேடுபட்டு வெளிப்பட்டு வரணும் எந்த சிக்கல் ஆனாலும் இருந்துட்டு போகுது இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் முருகன் வேலவனாகவும் இல்லை மயிலாகவும் இல்லை இல்லை கொக்கருக்கும் சேவலாகவும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிறவி எடுத்து ஏதோ ஒரு சக்தி எடுத்து ஏதோ ஒரு மகா அவதாரம் எடுத்து ஏதோ ஒரு மனிதன் ரூபத்தால் உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழியை உண்டு பண்ணுவார் அதுக்கு நீ வந்து பெரிய பெரிய கட்டக்கட்ட வார்த்தைலாம் பண்ணிவிட்டு கட்ட விஷயங்கள்லாம் பண்ணிட்டு திடீர்னு இந்த மந்திரத்தை சொல்லி தப்பிச்சிக்கலாம்னு நினைக்கிறார் அதுலேயும் நீரிமை இருக்கிறது வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் என்ற பதிவு மிக முக்கியமானது தெய்வீக பயணமும் கூட பதிவும் கூட தீராத பிரச்சனைகள் எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாக இருக்குது ஏதாவது உடல்நிலை கோளாறு இருந்துக்கிட்டே இருக்குது ஆக மொத்தத்தில் நம்ம ஏதாவது பாசிட்டிவ் எடுத்து வச்சோமோ மைனஸ் ஆகிக்கிட்டே இருக்குது ஆக மொத்தத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அக தெய்வங்கள் உபதெய்வங்கள் எல்லாம் ஏதோ ரூபத்தில் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது இதுதான் நிறைய பேருடைய கேள்வியும் ஸோ இந்த கேள்விக்கான ஒரு பதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா முருகா இந்த முருகனுடைய ஒரு மிக அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகன் மந்திரம்னா சரவணபவ அதாவது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது முருகான்னு சொன்னாலே அதுவே மகா மந்திரம் அன்பென்னும் சொல்லுக்கு முருகா அழகென்றும் சொல்லுக்கும் முருகா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அழகனை போல் ஒரு குழந்தையை போல் நம்ம வீட்டில் தவந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்ன ஏதுன்னு கேட்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு பக்குவமான குழந்தை முருகன் கேட்டிங்கனாக்கா முருகா நமக்கு வந்து ஒரு நம்ம அழகான ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அழகான ஒரு பெரியவங்க மாதிரி ஒரு பக்கத்துலேயே ஒருத்தவங்க எப்படி இருந்தால் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி முருகனுடைய திருவிளையாடல் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் ஆக மத்தியத்தில் துன்பம் நீக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு மந்திரம் இருக்குது ஒரு சின்ன கோலம் இருக்குது இந்த தெய்வ அறைகள் நம்ம இந்த கோலத்தை நம்ம போட்டு இல்லை ஆறு ஸ்டார் போட்டுக்க போகிறோம் அவ்வளோதான் இந்த ஆறு ஸ்டார் அதுக்கான படம் நமக்கு நான் பிளேஸ் பண்ணுறேன் ஸோ ஆறு ஸ்டார் போட்டுட்டு அதில் வந்து சரவண பவன் எழுதுகிறோம் இப்படி போடும்பொழுது அதாவது வார்த்தையாக மந்திரமாக நம்ம வந்து சொல்லக்கூடிய வெறும் முருகா என்ற மந்திரமும் சூப்பர் சரவண பவ சூப்பர் ஆனால் அதுக்கு ஒரு மந்திர அடைப்புன்னு ஒன்று இருக்குது அதான் நம்மளுக்கு நம்ம பார்க்கணும் ஓம் ரீம் அதாவது ஓம் அப்படிங்கிறது ஓங்காரம் சரிங்களா அது வந்து எல்லாமே வரிசையாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்கே மகா மகாசக்தியாக ஒரு பொருள் உண்டு அது அருள் உண்டு ஓம் ரீம் அதாவது சின்ன ரீ போட்டு சொல்லிப்பாங்களே ரீம் ரீம் அப்படிங்கிறது பெரிய ரீ போட்டு ரீம் ஸோ நான் உங்களுக்கு என்ன கீழே டிஸ்பிளே பண்ணுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ ஓம் ரீம் வசிவசி அதாவது இந்த வசிவசிங்கிற ஒரு வார்த்தை பொதுவான எல்லாத்துக்குமே அட்ராக்ஷனுக்குள்ளே வருது அப்போ தான் நம்ம முருகனுக்குள்ள அடைப்புக்குள்ளே வரும் ஓம் ரீம் வசிவசி சரவணபவர் அவ்வளோதான் சூப்பர் ஓம் ரீம் வசிவசி என் துயர் துடைக்க இல்லை என்ன ஏதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கணும் என் வேலை கிடைக்க என் துன்பம் தீர யாருக்கெல்லாம் துன்பம் இருக்குது நோய் இருக்கோ அது தீர வேண்டும் எதெல்லாம் கிடைக்கணுமோ அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகாவாவா முடிஞ்சு போச்சு சிம்பிள் நான் அழகாக உங்களுக்கு கீழே நான் டைப் பண்ணுறேன் ஒரு சிம்பிள் இதை நம்ம வந்து வாய்விட்டு சொல்லக்கூடிய மகா மந்திரம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் துன்பையிலும் நீங்கள் ஏதோ சிக்கலில் இருக்கீங்க அதுலேருந்து விடுபட்டு வரணும் எந்த சிக்கல் வேணாலும் இருந்துகிட்டு போகுது இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் முருகன் மேலவனாகவும் இல்லை மகிலாகவும் இல்லை இல்லை கொக்கருக்கும் சேவலாகவும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிறவி எடுத்து ஏதோ ஒரு சக்தி எடுத்து ஏதோ ஒரு மகா அவதாரம் எடுத்து உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழியை உண்டு பண்ணுவார் அப்போது அந்த சரணாகதி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மந்திரத்திற்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு ஸோ கொக்கருத்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய விஷயத்துக்கும் துன்பம் மறுக்கக்கூடிய சக்திக்கு தான் அது உண்டு அப்போ மகாரகசியம் சரவணபவ இது என்ன ஒரு தானே அப்படின்னு நினைக்கிறோம் அப்படி இல்லை உயிராற்றல் உயிரெழுத்து மெய் நம்மளுடைய மெய் இருக்கு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து உயிரெழுத்து மெய் எழுத்து அதில் சகாவரமும் இருக்கிறது அதிலுடைய தர்மாந்திரம் இருக்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய தராசு கையில் இருக்கும் என்ன நன்மை தீமை எல்லாம் ஓடுறதுக்கு பெரிய பெரிய கையிலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அதை மட்டும் எல்லாம் போய் நமக்காக முருகன் நல்ல ஒரு சக்தியை வாங்கி தரும் வரமாகவும் ஒரு தான் இந்த மந்திரம் சரி பூஜை அறை அறையில் நம்ம ஆறு ஸ்டார் போட்டுக்கிறோம் அந்த ஆறு ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு முக்கோணம் அதுக்கப்புறம் கீழே ஒரு முக்கோணம் அதை அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணிங்கன்னா அந்த படம் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் ஸோ அதெல்லாம் சரவணபவ நடுவில் ஓம் போட்டுக்கணும் அது ஒரு விளக்கு அப்படி போட்டுட்டு நீங்கள் உங்களால் வந்து இந்த இந்த கோலம் போட முடித்தா சூப்பர் டூப்பர் நீங்களோ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு எமர்ஜென்சி அப்போ அந்த வார்த்தையாக சொல்லலாம் நான் கீழே இருக்கக்கூடிய மந்திரத்தை வார்த்தையாக சொல்லலாம் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க வெறுவாய் அப்படிம்பாங்க நீங்கள் இந்த மந்திரத்தை போட்டிருங்க வருவாய் வரும் ஸோ எல்லா கோள்களையும் நமக்கு பாசிட்டிவ் ஆகும் எல்லா கண்ணக்கோள்களையும் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கண்ணக்கோள்களையும் திருப்பி விட்டு ஒரு மனிதனை மனிதனாகவும் உயிர்ச்சத்துக்களாகவும் ஆபத்துலேருந்து காப்பாற்றணும் அவ்வளோதான் ஆபத்தாண்டவா அப்படின்னாக்கா முருகன் தான் ஸோ வேலின் சக்தி எல்லாத்துக்கும் மகத்துவம் புரிந்தவர்களுக்கு புரியும் அதனால தான் முருகா என்ற சொல்லே மகா மந்திரம் அதற்கான மந்திரமும் நீங்கள் இது கீழே இருக்கிறதை போட்டுக்கோங்க ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லிக்கோங்க வீட்டில் இருக்கும்போது செவ்வாய் வெள்ளி அந்த போஜூரமுக்கு கீழே அந்த கோலத்தை போடுங்க நடுவில் வந்து ஓம் போட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கு இந்த விளக்கு வந்து என் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த விளக்கு வேணாலும் இருக்கலாம் இல்லை எதுக்கு நீங்கள் அவர் அகல் விளக்கு வச்சுருக்கீங்கனாலும் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாம் ஏற்றுகிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் போதும் மந்திரம் எனக்கு சொல்ல வர முடியாது சொன்னால் சூப்பர் இல்லைனா ஓம் முருகா இல்லைன்னா முருகா எனக்கு இந்த பிரச்சனையில் இருக்குதுன்னு சொன்னாலே அவ்வளோ சக்தி இருக்குது மந்திரத்தின் அடைப்புக்குறியோடு சொன்ன எப்படி இருக்கும் சக்தி வாய்ந்ததாக இருக்குங்களோ அதே தான் எல்லா கடவுளுக்கும் சக்தி உண்டு மனிதனாக பிறக்கப்பட்ட மனிதனுக்கும் சக்தி உண்டு சக்தி சக்தியோடு சேரும் பொழுது மகாசக்தி அதை பக்தியோடு செய்ய வேண்டும் பக்தினா என்ன சரணாலயம் சரணாகதி பக்திங்கிற ஒரு வார்த்தை ஆன்மீகம் அப்படின்னாலே சரணாகதி எது மீது நீங்கள் ஆன்மீகம் செய்கிறீர்கள் எது மேலே நீங்கள் வந்து அன்பு பாசம் வைக்கிறீங்க எதுக்குள்ளே உயிரியே வச்சுருக்கீங்க அந்த உயிராற்றல் தான் நம்மளுடைய மெய்யுக்குள் புகுந்து உயிர் மெய்யாக மாறும் பொழுது அங்கே சக்தி பீடமாக மாறும் நம்மளுடைய உயிராற்றல் பேராட்டலாக மாறும் சக்தி மகாசக்தி பீடமாக மாறும் இது எல்லா கடவுளுக்குமே பொருந்தும் ஆபத்து காலங்களில் இதோ நாளைக்கு பிரச்சனை இதோ பயங்கரமான சிக்கல் இருக்குது இதெல்லாம் அதுக்கு நீங்கள் வந்து பெரிய பெரிய கட்ட வார்த்தைலாம் ப பண்ணிட்டு கெட்டக்கட்ட விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு திடீர்னு இந்த மந்திரத்தை சொல்லி தப்பிச்சுக்கலான்னு நினைக்கக்கூடாது அதுலேயும் நேரம் இருக்கிறது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் ஏதோ ஒரு விஷயங்கள்ல இருக்கும் பொழுது நம்ம சிக்கி தனது இருப்போம் ஸோ எல்லா மந்திரங்களும் ஒன்லி நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துவார்கள் நல்லதுக்கு மட்டுமே உங்களுக்கு உதவி செய்யும் கடவுளாக இருந்தாலும் ஏதோ ரூபத்தில் தப்பி தவறி தெரியாமல் செய்த ஒரு தவறு இருக்குது பாத்தீங்களா தவறுக்கு மன்னிப்பு உண்டு தெரிந்தே செய்வதற்கு மன்னிப்பு கிடையாது அந்த எந்த மந்திரமும் வேலை செய்யாது ஸோ அப்போ கூட சரணாகதியோடு நீங்கள் இறைவனிற்பால் நின்று நான் செய்த தன் தவறுக்கு மனமுறுகி நின்றால் அதற்கும் தீர்வு ஒன்று ஆக நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வரிகள் வார்த்தை வரிகள் மந்திர சொற்கள் எல்லாம் கடவுளின் அருளோடு பொருளோடு எல்லாம் வேலவனோடு இருந்தால் எல்லாமே சுபமாக சுகமாக முடியும் இதுதான் வந்து இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வார்த்தை ஜாலம் ஸோ இந்த ஜாலத்தை நாம் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா துன்பம் காலத்தில் எப்படியாவது எந்த ரூபத்திலேயாவது எதாவது மூலியமாக யார் மூலியமாவது நம்ம தப்பிச்சுக்கலாம் ஆக நம்முடைய கடவுள் நம்பிக்கை கடந்து உள்ளிருக்கும் சக்தியின் நம்பிக்கை பேராற்றலாக இருக்க வேண்டும் அதுதான் சக்தி ரூபம் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் மகாசக்தி ஓம் ஓங்காரம் மகாசக்தி சரவணபவ அதை விட மகாசக்தி அடைப்புக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டார்க்குள்ளே போட்டு அந்த நம் படம் காட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த படத்துக்கு மேலே அந்த மந்திரம் அழகாக நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் வெளியில் வீடு சுபட்சமாக இருக்கும் கடன் இருக்காது தொல்லை இருக்காது பணப்பெருக்கம் இருக்கும் ஆக மத்தத்தில் எதிரியின் சூழ்ச்சியும் இருக்காது ஏதோ ரொம்ப நாளாக வாட்டி வதைக்கக்கூடிய வியாதிகள் நம்ம விட்டு அகன்று இருக்கும் இதை செய்ய செய்ய படிப்படியாக சில விஷயங்கள் கருப்பு அகன்று சக்தி ஆகிய சக்தி ஒளி உள்ளே வீட்டுக்குள் வரும் ஸோ நாம் வாழும் வீடும் சுத்தமாக இருக்கும் உயிர் வாழும் வீடும் சுத்தமாக இருக்கும் ஆக நம்ம சுற்றி இருக்கவங்களாம் சுத்தமாக இருந்துச்சுனாலே ஆறா பெருக்கும் வாழ்க்கையின் வெற்றி ஓட்டமாக இருக்கும் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்